Trolley type brushcutter பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சைடு பேக் மாடல் மற்றும் பேக் பேக் மாடல் ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக இந்த டிராலி டைப் brushcutter பயன்பாட்டில் இருக்குது. 52 cc திறன் கொண்ட இந்த 2 ஸ்ட்ரோக் ப்ரஷ் கட்டரில் மற்றதை போலவே எல்லா அட்டாச்மெண்ட்டும் இதுலேயும் பொருத்திக்கலாமுங்க. அதாவது 2 teeth blade, rope cup, 60 teeth blade, paddy card மற்றும் களை வெட்டும் வீடர் உட்பட அனைத்தையும் இதுலேயும் பொருத்திக்கலாங்க. இந்த டிராலி டைப் ப்ரஷ் கட்டரினுடைய வீலினுடைய அகலம், மொத்தம் அகலம் பார்த்திங்கன்னா 16 இன்ச்சு இருக்குது. கிட்டத்தட்ட 18 to 20 inch அகலம் இருந்ததுன்னா, அதாவது இரண்டு பயிர்களுக்கிடையே அவ்வளோ அகலம் இருந்துச்சுன்னா நம்ம பயிர்களுக்கிடையே ஓட்டுறதுக்கான வசதியாக இருக்குங்க. இதுபோல் பல்வேறு வகையான விவசாய கருவிகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள EAgri Farmers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ரோப் கப்பை பயன்படுத்தி ட்ராலி டைப்பை எப்படி இயக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமவெளிகளில் இருக்கிற புல் மற்றும் சிறு செடிகளை வந்து எளிமையாக ரோப்கப் கட் பண்ணிடுங்க. இதை மேலோட்டமாகவும் நம்ம கட் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சோம்னு சொன்னால் நம்ம தரையை ஒட்டியும் சுத்தமாக இதை கட் பண்ணிடுங்க. இந்த ட்ராலி டைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த சமதளங்களில் இயக்கிறது வந்து எளிமையாக இருக்குங்க. வெள்ளாமை காட்டுக்குள்ளே இயக்கிறோம்னு சொன்னால் அந்த வீல் அந்த 16 இன்ச்சு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 18 இன்ச்சுக்கு மேற்பட்டு பயிர்கள் செடிகள் வந்து இரண்டு பக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சமதளத்தில் உருட்டிக்கிட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்கள், நம்ம ரோப் கப்பை அகற்றிட்டு களை வெட்டும் இயந்திரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம இந்த மாதிரி மாற்றி போடும் பொழுது மண் அந்த சாஃப்டில் படாத மாதிரி நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். செக்நெட் போடுறதுக்காக ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்போம் அந்த பைப்பில், அதுக்கு சரியாக பொருந்துகிற மாதிரி இருக்குதாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த துளை ரெண்டும் நேருக்கு நேர் இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம செக்நெட்டை போட்டு நல்லா டைட் வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த செக்நெட்டை நல்லா டைட் வச்சுக்கிட்டு இதை நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ நாம் பயன்படுத்துகிற இடத்துல வந்து போதுமான அளவுக்கு ஈரம் இல்லை, இருந்தால் கூட நம்ம அந்த இடத்துல அது எந்த மாதிரியான அளவில் அது வெட்டுதுங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ முன்னோக்கி நம்ம நகர்த்திக்கிட்டு போகும் பொழுது ஓரளவுக்கு சுமாரான அளவில் வெட்டுங்க. அதே ஒரே இடத்துல அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னால் தொடர்ந்து கொஞ்சம் ஆழம் வெட்டு. ஆனால் நம்ம நகர்ந்து போகும்பொழுது முன்னோக்கி போகும்பொழுது ஒரு மிதமான அளவில் வெட்டுங்க. அதே அளவு நம்ம பின்னோக்கி நடந்து இழுக்கும் பொழுது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இழுக்க முடியும். அப்போ வந்து கொஞ்சம் ஆழமாக வெட்டுங்க. அதே சமயம் இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழம், அதாவது தண்ணீர் போகிற அளவுக்கான ஆழத்தில் எடுக்கணும் அல்லது கொஞ்சம் ஆழமான பகுதியில் பண்ணணும்னு சொன்னால் நம்ம இந்த போல் முன்னும் பின்னும், அதாவது 2 முறை இழுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் முன்னாடி விட்டு திரும்பவும் இழுத்தோன்னு சொன்னால் அது 2 முறை ஒரே இடத்துல வெட்டுறதுனால மண்ணை ஈஸியாக வெளிப்பக்கம் போடுங்க. அதாவது நம்ம தென்னம்பிள்ளையை சுற்றி தென்னை மரத்தை சுற்றி எல்லாம் பாத்தி எடுக்கணும், மண்ணை அணைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு வட்டமாக இழுத்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் மண் ஒரு இடத்துல பார் மாதிரி சேர்ந்துக்குங்க. இந்த மாதிரி முன்னும் பின்னும் இழுத்தோம்னா ஆழமாக போகும், மண் ஒரு பக்கமாக சேருங்க. இந்த மாதிரி களை வெட்டும் பொழுது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியதுங்க, கல் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அந்த சுற்றுற வீலுக்கும் கீருக்கும் இடையில வந்து பட்டுக்குச்சின்னு சொன்னால் அப்படியே லாக் ஆகிக்குங்க, அந்த சக்கரை சுற்ற முடியாத அளவுக்கு. அப்படி ஒரு வேளை சடனாக சக்கரை சுற்றுல நிற்கிதுன்னு சொன்னால் உடனடியாக நம்ம எக்ஸலேட்டர் கொடுக்குறத நிறுத்திட்டு அந்த கல்லை அகற்றிட்டு தான் அப்புறம் பயன்படுத்தணும். இல்லைன்னா இன்ஜின் சேதாரமாயிருங்க. ட்ராலி டைப் ப்ரெஸ் கட்டர் வந்து தட்டை இருக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அது எப்படி இருக்குதுன்னு இப்போ பார்த்துடலாமுங்க. நம்ம சமதளமாக, அதாவது டயர் உருண்டு போகிற அளவுக்கான இடைவெளி நன்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம இதை நகர்த்திக்கிட்டு முன்னோக்கி நகர்த்திக்கிட்டு போகிறது ஈஸி. அப்போ வந்து நம்ம எளிமையாக நகர்த்தலாம் வயலுக்குள்ளே. அதில் ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இந்த மாதிரி தட்டுகளை வெட்டும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா தீவனப்புல்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது வலம் இருந்து இடமாக ஒரு அடி அளவுக்கு நகர வேண்டியது இருக்குது. அந்த கத்தி வந்து வலது பக்கம் ஓங்கி இடது பக்கமாக வெட்டுறோம். அப்படி வெட்டுறதுக்கு வந்து நமக்கு ஒரு அடி அந்த பிளேடு போய் வர வேண்டியது இருக்குது. அப்படி வரும்பொழுது அதே அளவில் டயரும் கீழே திரும்ப வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. அப்போ வந்து நம்ம டயரை அடிப்பக்கம் வலமும் இடமும் திரும்புகிற அளவுக்கான இடையூறு இல்லாமல் அந்த கட்டையெல்லாம் மோதாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம எளிமையாக வெட்டலாம். அதாவது மண் திட்டுகளோ அல்லது இந்த மாதிரி செடியோட கட்டைகளோ அறுத்த கட்டைகளோ இல்லாமல் அந்த சக்கரம் எளிமையாக போய் வர அளவுக்கான வசதி இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் அந்த தட்டு இந்த மாதிரி தீவன புல்களை எளிமையாக இந்த ட்ராலி டைப்பில் அறுக்கலாமுங்க. அந்த மாதிரி சமதளம் இல்லாத பட்சத்தில் அறுத்த பயிருடைய கட்டைகளோ அல்லது மண் திட்டுகளோ இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம இந்த ட்ராலி டைப்பை நாம் நினைக்கிற மாதிரி எளிமையாக பயன்படுத்த முடியாதுங்க, கொஞ்சம் சிரமம்தான். ஒவ்வொரு வகையான ப்ரெஸ் கட்டரும் ஒவ்வொரு வேலைக்கு சிறந்ததாக இருக்குங்க. இந்த ட்ராலி டைப் ப்ரெஸ் கட்டரை பொறுத்த வரைக்கும் மா, கொய்யா, தென்னை போன்ற தோப்பு வெள்ளாமைகளுக்கு இடையேயான புல்களை வெட்டுறக்கும் களை வெட்டுறக்கும் அதற்கான பாத்திகள் அமைக்கிறதுக்கும் சிறந்ததாக இருக்குங்க. ட்ராலி டைப் போகிற அளவுக்கு இடைவெளிகளோட சமதளமாக அமைச்சிருந்தோம்னா தீவனப்புல் அறுப்பதற்கும் இந்த ட்ராலி டைப் ப்ரெஸ் கட்டர் சிறந்ததுங்க.
ட்ராலி டைப் பிரஷ் கட்டரினுடைய விலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பட்டனை அழுத்துங்க. மற்றும் ட்ராலி டைப் ஃபிட் பண்ணுற வீடியோ லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இதர விற்பனை பொருட்கள் பற்றிய விவரங்களும் இதில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை போன்ற பல்வேறு விவசாய கருவிகள் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள EAgri Farmers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.